அவருக்குள்ள ஒரு ஆத்தும பாரம் இருந்தது. ஐயோ, இந்த மக்கள் ரட்சிக்கப்படணுமே, பாவத்திலிருந்து விடுதலை பெறணுமே, இவங்க பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படணுமே, இவங்க பரலோகத்துக்கு வரணுமே என்ற ஒரு பாரம் அவருக்குள்ள இருந்தது. இந்த பாரம் நமக்கு இருக்குதா? யோசித்து பாருங்க. அதுதான் உண்மையான ஊழியம். அதுதான் இயேசுவை போல ஊழியம் செய்வது. ஒரு ஆத்தும பாரம். அவர் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற ஒரு ஆண்டவர்.
உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நெருக்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். எழுப்புதல் அக்னி என்ற இந்நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எழுப்புதல் திட்டங்களை தேவன் சீஷர்களாகிய நம் மூலம் நிறைவேற்ற விரும்புகிறார். எனவே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? நாம் ஆத்தும பாரத்தோடு செயல்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து இப்பூமியில் உலாவின நாட்களில் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் ஆத்தும பாரத்தோடு ஊழியம் செய்தார். அதே போல் இயேசு கிறிஸ்துவிடம் விடாப்பிடியாய் ஜெபித்து நாமும் ஆத்தும பாரம் உள்ளவர்களாய் செயல்படுவோம். எழுப்புதலில் தேவன் உங்களை வல்லமையாய் பயன்படுத்துவார். இப்பொழுதும் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் எழுப்புதல் செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
இயேசுவோடு உள்ள நம்முடைய ஐக்கியம், இயேசுவுக்கு நமக்குள்ள உறவு, ஆண்டவரோடு உள்ள ஒரு ஐக்கியம், அதை பற்றி தியானித்து கொண்டு வருகிறோம். இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அனுபவத்தை பெறுகிறோம். பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு ஆவியினாலே வழி நடத்தப்படும் போது தேவனுடைய புத்திரர்கள் என்கிற அனுபவத்தை நம்ம பெறுகிறோம். இயேசுவின் அடிச்சுவட்டில் நடக்க நம்ம அர்ப்பணிக்கும் போது அவருடைய சீஷர்கள் என்கிற அனுபவத்தை பெறுகிறோம். சீஷர்கள் என்றால் யார்? தன்னைத்தான் வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். இயேசு வாழ்ந்தபடி வாழுவது, இயேசு நடந்தபடி நடப்பது. அப்ப இயேசுடைய வாழ்க்கையை கவனிச்சு பார்த்து அவர் எப்படி நடந்து கொண்டார் என்பதை அறிந்தால்தான் நாமும் அப்படி நடக்க அர்ப்பணிக்க முடியும். இயேசுக்குள்ளே ஒரு ஆத்தும பாரம் இருந்தது. ஆத்துமாக்களை குறித்த கரிசனையும் பாரமும் உள்ளவராக இந்த உலகத்திலே ஊழியம் செய்தார். இயேசுவை போல ஆத்தும பாரம் நமக்கு அவசியம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி எட்டு வசனம் பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி எட்டு வரை. இயேசு திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள் மெய்ப்பெனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாக இருந்தபடியால் அவர்கள் மேல் மனது உருகி தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்பதாக இயேசு சொல்லுகிறார். பிதாவினிடத்தில் ஒரு முக்கியமான காரியத்துக்கு நீங்க ஜெபிக்கணும்னு சொல்றாரு. ஏன்? திரளான ஜனங்கள் இயேசுவை இங்க இருக்கிறான்னு சொன்ன உடனே பின்பற்றி வந்துட்டாங்க. இயேசு கிறிஸ்து கிட்ட போனா நல்ல காரியத்தை போதிப்பார், சுகம் தருவார், விடுதலை தருவார், ஆசீர்வதிப்பார்னு சொல்லி திரளான மக்கள் இயேசுவை தேடி வர்றாங்க. அதை பார்த்த உடனே அவர்களுடைய பெருமை வரவில்லை. உலகமே எனக்கு பின்னால வருது, ஜனங்கள்லாம் இப்ப என்னதான் தேடுறாங்க, அந்த பெருமை அவருக்கு வரவில்லை. பெரிய கூட்டத்தை பார்த்துட்டா மனுஷனுக்குள்ளே பெருமை வரும்ல, இயேசுவுக்கு அப்படியெல்லாம் வரவில்லை. அதுக்கு பதிலாக அவருக்குள்ள ஒரு பாரம் உண்டானது. அந்த மக்களை பார்க்கிறார், அவங்களை குறித்து ஒரு பாரம். என்ன பாரம் வருகிறது? ஐயோ, இந்த ஜனங்கள் மெய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறாங்க, சிதறப்பட்டவளா இருக்கிறாங்க, தொய்ந்து போனவளா இருக்கிறாங்கன்னு அவருக்குள்ள இந்த மக்களை குறித்த ஒரு பாரம் உண்டாகிறது. அவங்களுக்கு இது எருசலேமில் தேவாலயம் இருந்தது, அங்க வந்து ஆசாரியர்கள் இருந்தாங்க, வேதபாரகர் பரிசேயர் மத தலைவர்கள் இருந்தாங்க, பலி செலுத்துகிறது, காணிக்க படைப்பது எல்லாமே இருந்தது, அவங்களுக்குள்ள பக்தி இருந்தது, எல்லாமே இருந்த போதிலும் கூட அவங்களுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு வெறுமை காணப்பட்டது. அவங்களுக்குள்ளுக்குள்ளே சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாங்க. அதனால ஆண்டவர் பார்க்கிறார், எல்லாமே இருக்குது, மத சம்பந்தமான எல்லாமே இருக்குது, ஆனால் மக்களுடைய மனதை பார்க்கும்போது பாதிக்கப்பட்டவர்கள், அவங்க சிதறப்பட்டவளா இருக்கிறாங்க, மெய்ப்பெண்ணல்லாத ஆடுகளை போல இருக்கிறாங்க, தொய்ந்து போனவளா இருக்கிறாங்கன்னு பார்த்த உடனே இயேசு பாரம் கொள்ளுகிறார், மனதுருகினார். அவர்களை பார்த்து இயேசு மனதுருகி பாரம் கொண்டு, ஐயோ இந்த ஜனங்க இப்படி வேதனை கஷ்டத்தில் இருக்கிறாங்களேன்னு சொல்லி சீஷர்களை பார்த்து ஜெபிக்க சொல்லுகிறார். இவங்களுக்கு நல்ல வேலையாட்களை அனுப்பி அறுவடை பண்ணணும், ரட்சிப்புகளை நடத்தணும் என்பதாக ஆண்டவர் வந்து அந்த ஆத்துமாக்களை குறித்த ஒரு பாரம் கொண்டவராக சொல்லுகிறார். இவங்க ரட்சிக்கப்பட்டாதான் சமாதானம் வரும், இவங்க ரட்சிக்கப்பட்டாதான் நிம்மதி உள்ளத்துல வரும். அதனால இவங்களுக்கு ரட்சிப்பை சொல்லி இவங்களை வழி நடத்தக்கூடிய நல்ல அறுவடைக்கு ஆட்களை இந்த பிதா எழுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப ஜனங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு இருதயம், பாரமுள்ள ஒரு இருதயம் இயேசுக்குள்ள இருந்தது. ஆத்துமாக்களை குறித்த ஒரு பாரம். இயேசுடைய ஊழியத்தை கவனமா நீங்க பாருங்களேன். அவர் வந்து யோவான் நாலாம் அதிகாரத்துல சமாரியா பட்டணத்தில் உள்ள ஒரு ஊருக்கு வருகிறார். அங்கே அவருக்கு பசி உண்டாயிற்று. சீஷர்களை பார்த்து ஊருக்குள்ள போய் ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புகிறார். அவர் மாத்திரம் அந்த கிணற்று ஊருக்கு வெளியில் இருக்கிற கிணற்றின் அருகே உட்காருகிறார். ஏன் தெரியுமா? அங்க ஒரு ஆத்மா வரப்போகிறது. அது பாவத்திலே வாழுகிற ஆத்மா, நிம்மதி இல்லாத ஒரு ஆத்மா, சமாதானம் இல்லாத ஒரு ஆத்மா. ஒரு பெண் பாவ வாழ்க்கை வாழ்ந்து தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தி நிம்மதி இழந்த ஒரு பெண். இயேசுவுக்கு தெரியும், இவ ரட்சிக்கப்படணும், இவ மனம் திரும்பணும், இவளுக்குள்ள சமாதானம் வேணும், பாவத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்று அறிந்து அந்த ரட்சிப்பின் செய்தியை சொல்லுவதற்காக இயேசு காத்திருக்கிறார். அவள் வந்தபோது அவளிடத்திலே பேசி, அவளுக்கு ஜீவ தண்ணீரை குறித்து பேசி, அவளுடைய ஆத்மா ரட்சிக்கப்பட தேவன் வழி செய்து அவ ஊருக்கெல்லாம் போய் சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் மாற்றி விட்டார். ஏன்னா அந்த பெண்ணுக்குள்ள ஒரு விலையேறப்பெற்ற ஆத்மா இருக்குது, அவள் ரட்சிக்கப்பட வேண்டுமே என்று ஒரு பாரம். இயேசு அப்படி செயல்பட்டதை பார்க்கிறோம். யோவான் ஐந்தாம் அதிகாரம் பாருங்க. இயேசு பெதஸ்தா குளத்தின் அருகே படுத்திருக்கிற ஒரு மனுஷனை தேடி போகிறார். அவன் முப்பத்தி எட்டு வருஷ வியாதி கொண்டவன். இயேசு அவனுக்காக பரிதபித்து அவனோடு பேசுகிறார். அவருடைய நோக்கம் என்ன? வெறும் சரீரத்தை சுகமாக்குவது அல்ல. முப்பத்தி எட்டு வருஷமா இருக்கிற சுகமாக்கிட்டார். சுகமாக்கிட்டு அப்படியே விட்டுருக்க வேண்டியதுதானே. யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை பாருங்க. இயேசு அவனை தேவாலயத்திலே பார்த்து அவனை கூப்பிடுகிறார். நான் உன் மேல இறக்க செய்து சுகமாக்கிட்டேன், இனி பாவம் செய்யாதேன்னு, அதிக கேடானது வரும். ஆத்துமாவை குறித்து எச்சரிப்பு கொடுக்கிறார். நீ பாவம் செய்தா கேடானது வரும், இனி பாவம் செய்யாத. அந்த ஆத்துமாவை ரட்சிப்புகளை நடத்துவதிலே இயேசு கவனம் செலுத்தினார். அவருக்குள்ள ஒரு ஆத்துமா பாரம் இருந்தது. ஐயோ, இந்த மக்கள் ரட்சிக்கப்படணுமே, பாவத்தில் இருந்து விடுதலை பெறணுமே, இவங்க பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படணுமே, இவங்க பரலோகத்துக்கு வரணுமே என்ற ஒரு பாரம் அவருக்குள்ள இருந்தது. இந்த பாரம் நமக்கு இருக்குதா? யோசித்து பாருங்க. அதுதான் உண்மையான ஊழியம். அதுதான் இயேசுவை போல ஊழியம் செய்வது. ஒரு ஆத்துமா பாரம். அவர் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற ஒரு ஆண்டவர். லூக்கா பத்தொன்பது அதிகாரத்துல எரிகோ வழியா கடந்து போகும்போது அந்த ஊர்ல ஒரு பெரிய பணக்காரன் சகேயு, அவன் ஒரு tax collector, income tax officer. அவன் மாதிரி டாக்ஸுக்கெல்லாம் பணம் கலெக்ட் பண்ணி வரி வசூல் செய்து அரசாங்கத்துக்கு செலுத்தக்கூடியவன். மக்களை கொடுமைப்படுத்தி வரி என்ற பேர்ல அவன்கிட்ட பிடுங்கி பணக்காரன் ஆயிட்டான், பெரிய பணக்காரன் ஆயிட்டான். அது மாதிரி இருக்கிறவன். ஆனா நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை.
ஆனா அவனுக்கு இயேசுவை பார்க்கணும்னு ஆசை. அவனுக்குள்ள ஒரு ஆத்தமா இருக்குது, அவனும் ரட்சிக்கப்படணும்னு இயேசுடைய மனதில் அவனை குறித்த பாரம். அதனால ஆண்டவர் அவனை பெயர் சொல்லி கூப்பிட்டு உன் வீட்டுல நான் தங்கணும், நான் வர்றேன்னு சொல்றாரு. இவன் பாவி, இந்த ஊர்லயே பெரிய பாவி இவன் தான், இவன் பின்னால இயேசு போகிறாரு அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா இயேசுவுக்கு அவன் ரட்சிக்கப்படணும், அந்த ஆத்துமா விலையேற பெற்றது, அவனும் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பணும்ன்ற பாரம். அதனால அவன் மனம் திரும்பும்படி தேவன் தன் அன்பை வெளிப்படுத்தின உடனே மனம் திரும்புகிறான். யாரிடத்திலாவது அநியாயமா சம்பாதிச்சிருந்தா நாலு தனியா திரும்ப கொடுக்கிறேன்னு சொல்லி பாவத்தை விட்டு மனம் திரும்புகிறான். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு இயேசு சொல்லுகிறார். அந்த ரட்சிப்பை குறித்து தான் கவனம் செலுத்துகிறார். அந்த ஆத்துமா விலையேற பெற்றது. ஆத்தும பாரத்தோட இயேசு ஊழியம் செய்தார். எனக்குள்ள அந்த பாரம் இருக்கணுமே, நமக்குள்ள அந்த பாரம் இருக்கணுமே, ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும்ன்ற சிந்தையும் பாரமும் நமக்குள்ள இருக்கணுமே. அது ரொம்ப முக்கியம். என் ஊழியத்தின் ஆரம்ப காலத்துல நான் சந்தித்த சில தேவ ஊழியர்கள், அவங்களுடைய இருதயம், அவங்களுடைய ஜெபம், அவர்களுடைய வார்த்தைகள் என் உள்ளத்தை ரொம்ப தொட்டது. ஆண்டவர் என்கிட்ட இந்திய மக்களுக்காக பேசிதான் ஊழியத்துக்கு அழைத்தார். இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணுமே, அதுக்கு நீ வர்றியா, அந்த செய்தியை சொல்லன்னு நான் ஒப்பு கொடுத்து வந்தேன். அந்த நாட்கள் அந்த ஆரம்ப காலத்துல நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு அப்படின்ற ஊழியத்துல மிஷினரி ஸ்தாபனம், நவநீதர் அப்படின்னு ஒரு அண்ணன் இப்பவும் இருக்கிறாங்க. அவங்க வயசான அந்த காலத்துல இப்பவும் ஊழியம் செய்யறாங்க. நான் அவங்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு ஆரம்பத்திலே நாற்பது வருஷத்துக்கு முன்னாலேயே அவங்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. முதல்ல அவங்க ஜெபிக்கிறத தான் நான் பார்த்தேன். சிலர்களோட சேர்ந்து டேனிஷ்பேட்டையில நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு தலைவர்கள் கூடுவாங்க. அதுக்கு ஒருத்தர் என்னை கூட்டிட்டு போனாங்க. எழுபத்தி ஒன்பது அந்த நான் ஊழிய ஆரம்பிச்ச அந்த ஆரம்ப காலம் எழுபத்தி எட்டு அந்த டைம்ல. அப்ப நாங்க போயிருந்த போது அந்த நடு ராத்திரில நான் வந்து அங்க உள்ள ஒரு மைதானத்துல போய் ஜெபம் பண்ணி கொண்டு வந்தேன். என்னை எதுக்கு ஊழிக்கு அழைச்சிங்க ஆண்டவரே, என்னைக்கு என்ன குறித்து என்ன திட்டம் வச்சிருக்கீங்களா? நான் போய் நடு ராத்திரில ஒரு மைதானத்துல போய் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். விடிய காலம் ஆயிற்று. அப்ப பார்த்தா ஜெப சத்தம் கேக்குது. எங்க நீ பார்த்தா அந்த ஹாலுக்குள்ள வட்டமா கொஞ்சம் பேர் ஜெபிக்கிறாங்க. நான் வந்து பார்த்தா எல்லாம் பெரிய தலைவர்கள், அந்த ஊழிய தலைவர்கள், சாம் கமலேசன் அப்படின்ற அண்ணன், அங்க வந்து எம் எல் ஜெபசிங் அண்ணன், பேட்ரிக் ஜாஷுவா அண்ணன், இந்த மாதிரி பெரிய லீடர்ஸ். அவங்க வந்து நடுராத்திரில ஜெபிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இல்லை, நவநீதர் அண்ணன் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நான் வந்து பக்கத்துல போறது எனக்கு பயம், இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஒரு ஊழிய தலைவர்கள். அதனால நான் தூரத்துல கொஞ்சம் தள்ளியே முழங்கால் போட்டு அவங்க ஜெபிக்கும் போது அதை பார்த்து நானும் ஜெபிச்சேன். அப்ப நான் அவங்களெல்லாம் கவனித்த போது நிறைய அவங்க பல பேருடைய கண்களில் அப்படியே கண்ணீர் கண்ணீர் வடிய வடிய ஜெபிக்கிறாங்க. அப்போ இந்தியாவுக்காக, ஆத்துமாக்களுக்காக, நவநீதரன் கண்ணில் கண்ணீர் வருது, பேட்ரிக் ஜாஷ்வான்னு அழுகிறாங்க, அங்க மாதிரி எம்எல் ஜெபசிங்கன்னா கண்ணீர் வடிக்கிறாங்க. நான் அதெல்லாம் பார்த்துட்டு ஆத்துமாக்களுக்காக எவ்வளவு பாரத்தோடு அவங்க ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே, எனக்கும் அந்த பாரம் வேணும், என் தேசம் என் மக்கள் ரட்சிக்கப்படணுமே என்ற பாரம் வேணும் அப்படின்னு நான் ஆண்டவரிடத்துல கேட்டேன். இந்த பாரத்தை எனக்கு தாங்க என்பதாக நான் கேட்டேன். அந்த நாட்கள் ஆரம்ப காலத்துல நான் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்ச காலத்துல மூடி பிரசங்கியார் அவருடைய வாழ்க்கையை வாசித்து கொண்டிருந்தேன். என்ன அதை வாசித்த போது மூடி பிரசங்கியார் பெரிய கூட்டம் வருமா. அவர் வந்து அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் அசைத்த ஒரு மனிதன்னு சொல்றாங்க. எழுப்போது ஒரு காலத்துல அவர் திரள் கூட்ட மக்கள் வருவாங்க. அவர் வந்தா எவ்வளவு ஜனங்க வர்றாங்க, பெரும் கூட்டம் வந்துட்டுன்னு சந்தோஷப்பட மாட்டாராம். எவ்வளவு பேர் மனம் திரும்புறாங்க, ஆத்மா பாரம், ஜனங்க மனம் திரும்பணுமே, ரட்சிக்கப்படணுமே, அந்த பாரத்தோடு தான் அவர் ஊழியம் செய்திருக்கிறார். ஜனங்க மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி. அப்ப ஜனங்க கண்ணீரோட மனம் திரும்பினா ஆண்டவரை துதிப்பாரா, இன்னைக்கு கூட்டம் வெற்றியாய் முடிந்தது அப்படின்னு சொல்லி. ஜனங்க மனம் திரும்பாட்டா இன்னைக்கு கூட்டத்துல இன்னைக்கு ஜெயம் இல்லைன்னு துக்கப்படுவாராம். அப்ப ஜனங்க கண்ணீரோட மனம் திரும்புறாங்களான்னு பாப்பாராம். அதை வாசித்துட்டு நானும் அந்த புஸ்தகத்தை வாசித்துட்டு முழங்கால் போட்டு ஜெபிக்கிற, ஆண்டவரே நான் போய் பிரசங்கம் பண்ற இடத்துல ஜனங்க கண்ணீரோட மனம் திரும்பணும், ஆத்தமா ரட்சிக்கப்படணும், எனக்கும் அந்த பாரம் கொடுங்க, எனக்கும் அந்த மாதிரி அனுபவம் தாங்க அப்படின்னு ஜெபம் பண்ணேன். அப்போ நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் பேசினார், நீ உன் பிரசங்கத்தை கேட்டு ஜனங்கள் கண்ணீரோட மனம் திரும்பணுமானா நீ ஒரு காரியம் செய்யணும்னார். என்ன செய்யணும் ஆண்டவர், என்ன செஞ்சா அது நடக்கும்? ஆண்டவர் சொன்னார், நீ மேடையில போய் ஜனங்களுக்கு பேசுறல்ல, ஆமா, அந்த மக்களுக்காக உன்னுடைய அறை வீட்டுக்குள்ளே உன் கண்ணீரை சிந்தணும். நீ அறை வீட்டுக்குள்ளே ஜெபத்துல உன் கண்ணீரை சிந்தினால் அவங்க மனம் திரும்பி கண்ணீரோட வருவாங்க அப்படின்னு இயேசு எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்ப நான் கேட்டேன், எனக்கு அந்த பாரம் வேணும், அந்த கண்ணீர் வேணும், ஆத்துமாக்களுக்காக நான் பாரம் கொள்ளணும். இயேசு நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார், ஜனங்களை பார்த்து மனதுருகினார், பாரம் கொண்டார், பரிதபிக்கிறேன்னு சொன்னார். அந்த மனதுருக்கம், அந்த பாரம், ஆத்தம பாரம் எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு கேட்டேன். அதுக்காக நான் உபவாசம் பண்ணி ஜெபித்திருக்கிறேன், பல நாட்கள் ஜெபித்தேன். எனக்கு அந்த பாரம் தாங்க, எனக்கு அந்த ஆத்தம பாரம் தாங்க. நான் வெறுமனே ஊழியம் செய்யக்கூடாது, பேர் புகழுக்காக ஊழியம் செய்யக்கூடாது, பெருங்கூட்டத்துக்காக ஊழியம் செய்யக்கூடாது, ஆத்மா ரட்சிக்கப்படுவதற்கு ஊழியம் செய்யணும். அந்த பாரம் தாங்க ஆண்டவரேன்னு நான் கேட்டேன். அந்த பாரத்தை ஆண்டவர் தந்தார். ஒரு பொது இடத்துல சுவிசேஷ கூட்டம், சுவிசேஷம் அறிவிக்க ஒரு கூட்டத்துக்கு நான் போனா அந்த மேடையில போய் பிரசங்கிக்கிறதுக்கு முன்னால என்னுடைய அறை வீட்டுக்குள்ளே நான் என் கண்ணீரை சிந்தாமல் ஒரு இடத்துல நான் பிரசங்கம் பண்ணினது இல்லை. இன்றைக்கு வரைக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன்னா அற்புத பெருவிழா நடக்குதுல்ல, மாசந்தோறும் அற்புத பெருவிழாவில் சுவிசேஷம் அறிவிக்கிறோம். நான் என் கண்ணீரை சிந்தாம ஒரு அற்புத பெருவிழாவில் கூட நான் பிரசங்கித்தது கிடையாது. ஆண்டவரே, இந்த செய்தி கேட்கிற மக்கள் ரட்சிக்கப்படணுமே, அவங்க ஆத்துமா விலையேற பெற்று மனம் திரும்பி ரட்சிக்கப்படணுமே அப்படின்னு என் கண்ணீரை சிந்தாம நான் இந்த டிவிக்கு முன்னால வந்து பிரசங்கம் பண்ணது இல்லை. கேமராவுக்கு முன்னால நின்று திறப்பின் வாசலுக்கு வர்றதுக்கு முன்னாலே கண்ணீர் சிந்தாம நான் மேடை ஏறினது இல்லை. அது பெருமையா நான் சொல்லல, தேவனுடைய கிருபை, கிருபை, கிருபை. அந்த கிருபை தாங்கன்னு கேட்டா அந்த கிருபை ஆண்டவர் தருவார். ஆண்டவர் அந்த பாரத்தை எனக்கு தாங்க, ஆத்தும பாரத்தை தாங்க அப்படின்னு கேளுங்க. ஒரு ஆத்துமாவுக்கு கண்ணீர் வடிக்காம நீங்க ஸ்டேஜில் ஏறாதங்க. நான் சில ஊழியரோட பழகி இருக்கிறேன், அவங்களுடைய ஆத்தும பாரம் எனக்கு தெரியும். நான் பார்த்திருக்கிறேன் நான் பார்த்திருக்கிறேன். சகோதரர் டிஜிஎஸ் தினகரன் அவங்க அவங்கள்ட்ட பேசியிருக்கிற பல முறை தனிப்பட்ட முறையில ஆத்துமாக்களுக்காக அவ்வளவு பாரம் கொண்ட ஒரு தேவ மனிதர் எனக்கு தெரியும். அவங்க ஓ அந்த பிரசங்கத்தை கேட்க வருகிற அந்த ஆத்துமா மேல அவ்வளவு பாரமும் கரிசனை உள்ளவர்கள். அவங்க அறையில கண்ணீர் வடிக்கிறதுனால தான் மேடையில அற்புதம் நடக்கிறது எனக்கு தெரியும். ஜீவானந்தனி ஒரு தெய்வ மனிதர் தெரியுமா உங்களுக்கு? பார்த்திருக்கீங்களா? நால்மாடிக்கு வந்திருக்கிறாங்க. நான் அவன்கிட்ட பழகி இருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஒரு காலத்துல மேடையில பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு இந்த மனிதர்கிட்டலாம் போக முடியுமான்னு நினைச்சேன். என்னை ரொம்ப தம்பி தம்பின்னு அன்பா பேசுவாங்க. டிஜிஎஸ் தினகரன் சொல்லும்போது தம்பி அப்படின்னு தான் என்னை கூப்பிடுவாங்க. அந்த தேவ மனிதர்களெல்லாம் நான் பார்த்து பழகினேன். ஜீவானந்த பிரதர் ஊழியத்தை பற்றி, அந்த ஆத்மாக்களை பற்றி சொன்னாலே அவருடைய கண்ணுல கண்ணீர் பெருக்கெடுக்கும். அந்த ஆத்மா பாரத்தோட ஊழியம் செய்து எவ்வளவு மக்களை